ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க இன்றைக்கி நம்மளுக்காக ஸ்பெஷலாக வந்து மட்டனில் ஜீரக சம்பா பிரியாணி செஞ்சுருக்காங்க. நம்மளுக்காகனா எனக்கு மட்டும்லாம் இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் இங்கே இருக்கிறாங்கல்ல, அதனால் அவங்களுக்காக பிடிக்கணும், ரொம்ப பிடிக்குன்ட்டு செஞ்சாங்க மட்டன் பிரியாணி. சுட சுட ஆவி பறக்க செமையாக வந்துருந்துச்சு. சொல்லுவோம்ல, தண்ணி இந்த அளவுக்கு இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும் ரைஸ் வெந்து வரையில அப்படின்னு, அது மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக காரசாரமாகவும் சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மட்டன்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருந்துச்சு. இது வந்து நான் ஆறுனதுக்கப்புறம் வந்து இன்னும் பொல பொலனே வந்துருச்சு, கொஞ்சம் நல்லா அந்த அளவுக்கு இருந்துச்சு. ரைஸ் பார்த்திங்கன்னாவே தெரியும் எப்படி இருக்குன்னு. நல்லா கனமான பாத்திரமா, அதனால் இன்றைக்கி இதிலேயே வச்சுட்டு இதிலேயே போட்டாச்சு. இந்த பக்கம் என்னடான்னு கேட்டிங்கன்னா, மிச்சம் இருக்க எலும்பெல்லாம் வச்சு அப்படியே கெட்டியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சமாக குழம்பா வச்சாச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வற்ற விட்டு தான் இறக்கணும். ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அது ஏன்னா வெயிட்டிங்கில் இருக்குது, தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்காக. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. கெட்டியாக இருந்துச்சுன்னா தான், ஏன்னா இதுக்கு நிறைய குழம்பு வச்சா வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால் இருக்குது. இங்கே பாருங்கள், அதில் பெரிய பெரிய எலும்பாக இருந்ததுலாம் கறியோடு இருக்க, சரி அதையும் சேர்த்தே போட்டுருவோம் அப்படின்னு போட்டாச்சு, தனியாலாம் எடுக்காமல். அப்படி ரைட் சைடில் திரும்பினா என்ன இருக்குது, 4 முட்டையை வச்சாச்சு. தயிர் பச்சடிக்கு தயிரும் போட்டு வச்சாச்சு. பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.